விடுதலை படம் பார்த்தாச்சு. ஸோ முதல் பாகம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தின படம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கிளைமாக்ஸில் வந்து சூரி வந்து விஜய் சேதுபதிங்கிற வாத்தியாரை வந்து கைது பண்ணுவார். அந்த டீம் அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த கேம்புக்கு கூட்டு போவாங்க. அதோட முடியும் படம். ஸோ இந்த பார்ட் டூக்கு தொடக்கமே வந்து அதுலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணுற சேத்தன் தலைமையில் அந்த டீம் வந்து வாத்தியாரை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க கேம்புக்கு. அப்போ வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வாத்தியாரை மாறினதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறப்ப அவர் வந்து தான் எப்படி மாறினுங்கிற அந்த டிரான்ஸ்மிஷன் ஸ்டோரியை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு சூரி கிட்ட. ஸோ அந்த ஒரு என்ன நடந்தது அப்படிங்கிறதான் இந்த பார்ட் டூவோட அழுத்தமான கதையா சொல்லப்பட்டிருக்கு. முதல் பாகத்தை பார்த்தீங்கன்னாக்க முழுக்க முழுக்க சூரி ஆக்கிரமிச்சிருப்பாரு, விஜய் சேதுபதி கெஸ்ட் ரோல் மாதிரி இருப்பார். இந்த ரெண்டாம் பாகத்துல முழுக்க முழுக்க விஜய் சேதுபதி ஆக்கிரமிச்சிருக்கார், சூரி ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி வந்து போறாரு. ஸோ இது ரெண்டு மட்டுமா அப்படின்னா இன்னொரு சஸ்பென்ஸும் இருக்கு. ஸோ மூன்றாம் பாகத்துக்கு வரத்துக்கான சாத்தியக்கூறுகளும் படத்துல இருக்கு. ஸோ அதை லீடா கொடுத்துருக்காங்க. ஆனா மூன்றாம் பாகம் வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லலை. ஆனா எதிர்பார்க்கலாம். என்னன்னா கடைசியில இந்த கதை அப்படியே டிராவல் ஆகி முடியும். முடிகிறப்ப பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல வந்து விஜய் சேதுபதிக்கு ஒரு அநீதி நேரும். அதற்கப்புறமா வந்து சூரி சொல்லுவார், இந்த மாதிரி அம்மாவுக்கு வழக்கம் போல ஒரு லெட்டர் எழுதுவார். அந்த லெட்டர்ல வந்து இதுதான் நான் எழுதுற கடைசி லெட்டரா இருக்கும் அம்மா உங்களுக்கு, இந்த லெட்டருக்கு அப்புறம் நான் அடுத்த லெட்டர் உங்களுக்கு வரல அப்படின்னாலே நான் யாரோ பத்து பேருக்கு நல்லது பண்ண போயிட்டேன் அப்படின்னு வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய போலீஸ் கேப்பை தூக்கி கட்டி வச்சிருவார். அப்படின்னா அந்த விஜய் சேதுபதிங்கிற அந்த கேரக்டர், அந்த வாத்தியார் கேரக்டர்னால இன்ஸ்பயர் ஆன சூரி இந்த குமரேசன் வந்து எப்படி அடுத்த வாத்தியாரா மாறுறார் அப்படிங்கிறதா மூன்றாவது பாகத்துக்கு ஒரு லீடா இருக்கும். அதே போல சேத்தனோட புல்லட்ல வந்து தன்னுடைய பணிபுரிந்த போலீஸ்காரரே முதல் பாகத்துல பாத்தீங்கன்னா ஒரு டிரைவரை ஷூட் பண்ணியிருப்பாரு. இந்த பாகத்துல இன்னும் ரெண்டு பேரை ஷூட் பண்றாரு. ஸோ அந்த மூணு குண்டுகள் சுடப்பட்டிருக்கும், மீதம் மூணு குண்டுகள் இருக்கும். அதை வந்து இயக்குனர் தமிழ், அதான் எஸ்ஐஆர் இருப்பார் இல்லையா கூட, அவர் கூட அந்த டீம்லேயே அவர் வந்து விசாரணை அதிகாரியா இதுல ப்ரமோஷன் ஆறாரு. ஸோ அவர் கேட்கிறப்ப அவர்கிட்ட காமிப்பாரு, அந்த மூணு புல்லட் மட்டும் இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்ப இது ரெண்டுலாம் பார்த்தா மூன்றாம் பாகத்துக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ இந்தியன் படம் என்ன நடந்ததுன்னா நிறைய ஃபுட்டேஜ் இருக்கும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப ரெண்டு பார்ட்டாக ரிலீஸ் பண்ணலாம், இந்தியன் டூ அண்ட் த்ரீ அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணாங்க. அதே மாதிரி தான் விடுதலையும் கிட்டத்தட்ட எக்கச்சக்கமாக ஃபுட்டேஜ். ஸோ முதல் பாகத்தை எடுத்தப்ப ரெண்டு பாகம் பண்ணலான்னு பார்த்தாங்க. ரெண்டாம் பாகத்துக்கு ரீஷூட் பண்ணப்ப அதுலேயும் நிறைய வந்தனால இப்போ ரெண்டு பிளஸ் மூணு அப்படிங்கிற மாதிரி பிரித்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது, அது மாதிரி தான் தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கேரக்டர்ஸ்லேருந்து வரலாம். விஜய் சேதுபதி உண்மையிலே அவருக்கு வந்து இந்த கேரக்டர் கிடைச்சது அவ்வளோ ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா மகாராஜா படத்திலே பார்த்தோம் அவருடைய ஆக்டிங்கை. இதுல வந்து வேற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ், அதாவது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஆரம்பிச்சு இது வரைக்கும் இந்த பல காலகட்டங்கள்ல இந்த கதை நகருது. ஸோ அவர் அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய கேரக்டர் அப்படியே உருமாத்தி மெருகேற்றி நடிச்சிருக்காரு. அவருக்கு சப்போர்ட்டா வந்து ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு கலக்கலிக்கிறாரு கிஷோர். ஸோ கிஷோருக்கு வந்து ஒரு கேரக்டர் கொடுத்துட்டோம்னால அது வந்து அந்த நடிப்பின் உச்சமா இருக்கும். அந்த மாதிரி அவரு ஒரு கம்யூனிச லீடரா சூப்பரா பண்ணியிருக்காரு. ஸோ வாத்தியாராங்கிற மாதிரி ஆரம்பிச்சு இந்த கேரக்டர், அதுக்கப்புறம் வந்து மார்க்சிச கம்யூனிச கட்சியில போய் சேர்ந்து அதுல விஷயங்கள்லாம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து ஒரு டெரரிஸ்டா மாறுறாரு அப்படிங்கிற ஒரு நக்சல் மாதிரி மாறுறாரு வாத்தியார் அப்படிங்கிறதான் அந்த டிரான்ஸ்மிஷனாக இருக்கு விஜய் சேதுபதிக்கு. அதுக்கப்புறம் சூரி சூரி வந்து ஒரு கான்ஸ்டபிள் கேரக்டர்ல ஃபர்ஸ்ட் பார்ட்ல அவ்வளவு வெளுத்து வாங்கிட்டாரு. இந்த பார்ட்ல வந்து ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கு அவருக்கு. என்னன்னா நம்மளாலதான் வாத்தியாரை கைது பண்ற மாதிரி ஆயிடுச்சு, ஆனா அவரு கதையை கேட்டதுக்கு அப்புறம் அவ்வளவு நல்லவராச்சு அவரு அப்படிங்கிற மாதிரி குற்ற உணர்ச்சி இருக்கு. அதையும் தாண்டி தன்னுடைய போலீஸ் இனத்துக்குள்ளேயே நடக்கிற அந்த விஷயங்களை பார்த்து பொங்கி எழறார் மனுஷன். அதாவது எவ்வளவுலாம் பண்றாங்க மேல வர்றதுக்கு, த எவ்வளவு விஷயங்களை உள்ளுக்குள்ள போட்டு புதைக்க வேண்டியதா இருக்கு உண்மைகளை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்த்து உண்மையிலே பொங்கி எழுற மாதிரியான அந்த இது சூப்பரா பண்ணியிருக்காரு. அடுத்து வந்து சேத்தன் சேத்தன் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல மிரட்டியிருப்பாரு. செகண்ட் பார்ட்ல ஒரு வில்லத்தனம் கலந்த ஒரு விஷயமா அழகா பண்ணியிருக்காரு. அப்புறம் தமிழ் கேட்கவே வேண்டாம், இதுல வந்து சூப்பரா பண்ணாரு. செகண்ட்ல வந்து அவர் தான் டேக் ஆஃப் பண்ணிக்கிறாரு அந்த கேரக்டரை. இதையும் தாண்டி ராஜீவ் மேனன் ஆகட்டும், அதே போல சரவண சுப்பையாவாகட்டும், அப்புறம் பாலாஜி சக்திவேல், இப்படி பல ஆர்டிஸ்ட் ரொம்ப சூப்பராக ஃபர்ஸ்ட் பார்ட்ல எப்படி பண்ணியிருந்தாங்களோ அதை செகண்ட் பார்ட்ல அப்படியே கேரி ஓவர் பண்ணியிருக்காங்க. இதுல எல்லாருக்கும் கேரக்டர்ஸ் ரொம்ப கம்மி தான், இன்க்ளூடிங் கௌதம் மேனன் கூட ஒரு சில காட்சிகள் மட்டும்தான் வராரு. ஸோ எல்லாருமே ஒரு சில காட்சிகள் தான் வராங்க. அதிகமாக படம் ஃபுல்லாக இருக்கிறது வந்து ஒரு பக்கம் விஜய் சேதுபதி, சூரி, சேத்தன், இந்த ஒரு ஏழு எட்டு போலீஸ்காரங்க. அப்புறம் அந்த பக்கத்துல சென்னையில பாத்தீங்கன்னா ராஜீவ் மேனன் அண்டு போலீஸ் டீம் ரெண்டு மூணு பேர். இதுதான் படம் ஃபுல்லா டிராவல் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் மணி நேர படம். அதை வந்து கேரி ஓவர் பண்றது பார்த்தீங்கன்னா அந்த சுச்சுவேஷன்ஸ், அப்புறம் கேமரா, மியூசிக் இப்படி இருந்தாலும் ஸோ நிறைய இடத்துல வந்து ஒரு என்ன வெற்றிமாறனுடைய வழக்கமான அந்த கைவண்ணம் இருந்தாலும் அதையும் தாண்டி அவங்க பேசிட்டே இருக்கிறத பார்த்தா ரொம்ப ஏதோ டைலாக் ஓரியன்டாகவே இருக்கு. ஒரு ஆர்ட் ஃபிலிம் பார்த்த ஒரு ஃபீலும் ஒரு சமயத்தில் ஏற்படுது. மெய்யழகர்கள் அப்படி மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக தன்னுடைய கதைங்கிற பேர்ல அவர் சொல்லிட்டே இருக்காரா, ரெண்டு பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப நேரம் ஒரு கான்வர்சேஷனாவே இருக்கு, காட்சியா இல்லைங்கிற மாதிரி ஒரு குறை இருக்கத்தான் செய்யுது. அப்புறம் இளை இசைஞானி இளையராஜாவுடைய ஸ்கோர் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் அமேசிங். அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட்டோட இன்னும் ஒரு படி மேலே போய் பண்ணியிருக்காரு. பல இடங்கள் அமைதியா இருக்கும். ஸோ அமைதி தான் அந்த நேரத்துக்கான இசை அப்படிங்கிறத புரிய வச்சிருக்காரு. முதல் பாகத்தை மாதிரி பாட்டு அவ்வளவு ஹிட்டு. இதுல வந்து ஒரு ரெண்டு பாடல்கள் இருந்தாலும் ஒரு பாடல் கொஞ்சம் மெலோடியா ரொம்ப அழகா இருக்கு. அது இனிமேல் அடுத்தடுத்து ஹிட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அப்புறம் கேமரா ஒர்க்கு சூப்பர். அந்த மாதிரியான ஒரு தேனி மாதிரியான ஒரு இடத்துல ஃபாரஸ்ட் ஸ்கூல்ல இவ்வளவு நேர்த்தியா ஒரு கேமராமேனால பண்ண முடியும் அப்படின்னா அதை அழகா பண்ணி கொடுத்துருக்காரு அவரு. அதையும் தாண்டி பத்து மற்ற ஆர்டிஸ்ட்னாலும் ஒவ்வொருத்தரும் அவங்களோட பங்கு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் வெற்றிமாறன் வந்து இந்த விஷயத்தை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அதாவது ஆரம்ப காலத்திலேருந்து எல்லாத்துலேயும் சித்தாந்தம் பேசுறவங்கள அந்த பண்ணையார் ஜமீன் அவங்க கிட்ட அடிமைப்பட்டு கிடந்த நம்மளுடைய மக்கள், அவங்களேருந்து மீட்டெடுத்த போராட்டங்கள், இதெல்லாமே ஒரு படத்துல சொல்லிட முடியுமா அப்படின்னா அழகா சொல்லியிருக்கார். அது வந்து கொஞ்சம் ஓவர் டோசேஜா இருந்தாலும் அதை உண்மையை வந்து நம்ம ஜீரணிச்சுக்கிட்டு தான் ஆகணும். அவ்வளவுலாம் கஷ்டப்பட்டிருக்காங்க நம்ம ஆட்கள். ஒவ்வொருத்தரும் வந்து கிராமங்கள்ல வந்து குக்கிராமங்கள்ல வந்து அந்த மன்னராட்சி போனா கூட அப்புறம் இருந்த ஜமீன் வாரிசு குடும்பங்கள்லாம் வந்து அவங்களை எப்படியெல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க, அவங்க வீட்டு பெண்களுக்கு என்ன மாதிரியான ஒரு அநீதிகள் இழைக்கப்பட்டது, அவங்க எதனால வந்து இப்படியெல்லாம் மாறினாங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அதனால வந்து இந்த படம் வந்து வெற்றிமாறன் வந்து இவ்வளவு மெனக்கட்டு எடுத்திருக்காரு அப்படின்னாலே அப்ப அதோட உழைப்பு தெரியுது. பட் வெளியிலேருந்து பாக்குறவங்களுக்கு முதல் பாகத்தோட எதிர்பார்ப்போட ரெண்டாவது பாகத்துக்கு போறதுனால அது இல்லை அப்படிங்கிற ஒரு ஏமாற்றம் இருந்தாலும் இந்த படம் வந்து இது இந்த விஷயத்தை தான் சொல்ல போகுது அப்படிங்கிறத உணர முடியுது. ஒருவேளை மூணாம் பாகத்துக்கு ரெண்டுக்குமா சேர்த்த ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கலாம் அப்படிங்கிறது தெரியுது. பட் விஜய் சேதுபதி இந்த பாகத்துல வந்து கொல்லப்படுறாருனால அவரு அடுத்த பார்ட்டுக்கு டெஃபினட்டா இருக்க மாட்டார். அடுத்த பார்ட்டு ஃபுல்லா சூரி எப்படி வாத்தியாரா மாறுறாரு அது மாதிரியான விஷயங்கள் வேணா எடுக்கலாம். ஸோ இந்த அந்த மூன்றாவது பாகம் வர்றதுக்கு இந்த படத்தினோட வெற்றி ரொம்ப முக்கிய பங்கா இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஸோ இதுதான் விடுதலையோட ஃபுல் ரிவ்யூ. நன்றி.